ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே பொண்ணுங்களுக்கெலாம் வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஃப்ரீயாக இருக்க நேரம் ஏதாவது வேலை பார்த்தா நல்லாயிருக்கும், போர் அடிக்காமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏரியாவில் வந்து ஒரு வேலை இருக்குது. அந்த வேலை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். என்னென்னா இது வந்து மேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு இந்த சைடு இருக்குது பாருங்கள், இது வந்து வாசர் எடுக்கிறது. இதில் வந்து இந்த பொட்டு மாதிரி இருக்கும் நடுவில், அந்த பொட்டை ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதை திருப்பி நம்ம இதை எடுக்கணும். இதுக்கு பேர் வந்து வாசர். இந்த வாசர் மட்டும்தான் நம்ம எடுத்து அவங்கக்கிட்ட கொடுக்க போகிறோம். இந்த நெட்டு நெட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு நெட்டுக்கு இந்த ஒரு நெட்டு மாதிரி இதில் 10 வருஷம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாக்க 10 வருஷம் இருக்கும். இந்த 10 வருஷம் இந்த மேட்டை, இந்த ஒரு மேட்டை எடுக்கிறதுக்கு காசு எவ்வளோன்னா 8 ரூபா 50 பைசா இந்த ஒரு மேட்டை எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5 மேட் எடுக்கலாம். நம்ம வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரீ டயத்தில் எடுத்தோமாக்கு ஒரு 5 மேட் எடுக்கலாம். ஏதோ நம்ம வீட்டு செலவுக்கு ஆன மாதிரி இருக்கும், நமக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும், போர் அடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இந்த மேட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாக. எங்கள் ஏரியாவில் நிறையா பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் நேற்று மதியானத்துக்கு மேலே ஒரு 10 மேட் வந்து வாங்கியிருந்தோம். இப்போ அதில் இந்த ஒரு மேட்டு தான் இருக்குது. 10 மேட்டில் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மேட்டு ஃபுல்லாக நான் வந்து வாசரு இந்த பொட்டுன்னு சொல்லுவோம் நடுவில் இருக்கிறது, இதில் இருக்க இந்த பொட்டை பூரா எடுத்துட்டோம். ஓட்ட ஓட்டையாக இருக்கா பாருங்களேன், அந்த பொட்டை ஃபுல்லாக எடுத்துட்டோம். இனிமேல் இந்த வாசர் மட்டும் எடுக்கணும். அந்த வாசரை எடுத்துட்டு இந்த மேட்டு தனியாக வாசர் தனியாக அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். இந்த பொட்டு வந்து வேஸ்ட்டு. இது வந்து நான் அதில் எடுத்த அந்த பொட்டு, இந்த பொட்டு வந்துட்டு வேஸ்ட்டு. இதை வந்து கீழே போட்டுருவாங்க. இதிலேருந்து எடுக்கிற நம்ம அந்த வாசரை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த வாசரை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்து கொடுக்கணும். இப்போ இந்த மேட்டில் வந்து எப்படி பொட்டு எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் பாருங்கள். இந்த அதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஊசி இருக்குது இங்கே நம்ம ஏரியாவிலே விற்கிறாங்க. நம்ம இப்படி இந்த ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ண மட்டுமே போதும், இந்த பொட்டு வந்துட்டு இப்படி விழுந்துடும். நடுவில் இருக்க அந்த பொட்டு வந்து இப்படி விழுந்துடும். பொட்டு மாதிரி இருக்கும், பொட்டுன்னு தான் சொல்கிறாங்க, பொட்டு மாதிரி இருக்கும். இப்படி டக்கு டக்குன்னு இப்படி ஒரு ஒரு குத்தில் இப்படி குத்துனமாக்கு விழுந்துடும் பாருங்கள். ஸ்பீடாக எடுத்தமாக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 மேட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பொட்டாகவும் இப்படி எடுத்துக்கலாம். இதுதான் இப்படி பாருங்கள், இப்படி ஃபுல்லாக பொட்டு எடுத்துடணும். இப்படி பொட்டு எடுத்துட்டு இப்போ இந்த வாசரை வந்து நம்ம எடுக்க போகிறோம். வாசருமே அதே மாதிரி தான். இந்த ஊசியில் லைட்டாக ஒரு இது பண்ணாலே போதும். பாருங்கள், வாசருமே ஒரே ப்ரெஸ்லேயே வந்துட்டு நமக்கு வாசரம் வந்து விழுந்துடும். பாருங்கள், ஒன்று ஒன்று மாட்டிக்கிறோம். இந்த வாசருமே இப்படி ஒரு போர்ஸ் பண்ணமாக்கும் நமக்கு ஈஸியாக வந்துடும் வாசரு. இப்படி லைட்டாக இந்த மாதிரி தான் நம்ம வாசரையும் பொட்டும் தனித்தனியாக வந்து பிரித்து எடுக்கணும். இதை பிரித்து எடுத்தோமாக்கு இந்த ஒரு மேட்டை எடுத்தால் 8 ரூபா 50 பைசா. நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியான நேரத்தில் ஒரு 11 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி 4 மணி வரைக்கும் நான் எடுப்பேன். எடுத்தால் ஒரு 5 மேட் எடுப்பேன் நான். 5 இந்த மாதிரி இதில் இருந்த வாசரை ஃபுல்லாக அப்படியே இதே மாதிரி தான் நம்ம எல்லா மேட்லேயுமே வாசர் ஃபுல்லாக எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எடுத்ததுக்கப்புறம் மேட் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சா. இப்போ நம்ம அடியில் குத்துன அந்த வாசர் ஃபுல்லாக இதுதான். இங்கே பாருங்கள், இந்த வாசர் தான். நம்ம இதைத்தான் வந்துட்டு தனியாக வந்து நம்ம அவங்கக்கிட்ட பிரித்து எடுத்து கொடுக்க போகிறோம். இதுதான் வாசர். இது எடுக்கிறது தான் வேலையே இதில். இந்த மாதிரி தான் பொட்டு தனியாக வாசர் தனியாக நாங்கள் வந்துட்டு இந்த ஊசியை வச்சு பிரித்து எடுத்துகிட்ருக்கோம். நம்ம ஏரியாவில் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் அடுத்தடுத்து அவங்களாம் எடுக்கிற வீடியோலாம் நான் வந்துட்டு கொஞ்சம் கவர் பண்ணி போடுறேன். யார் யார் எப்படி எடுக்கிறாங்க, எத்தனை மேட் எடுக்கிறாங்க என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.